வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி தேங்காய் பால் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து அரிசி அரைச்சி, அதாவது ஊற வச்சு அரைச்சி செய்யணும்னு அவசியமே இல்லை. கிடைக்கக்கூடிய வந்து ஒரு ரெடிமேட் மாவில் தான் நம்ம பண்ணுறோம். எனி ரெடிமேட் மாவு நீங்கள் எடுத்துக்கலாம். ஈவன் வந்து இடியாப்ப மாவு ரைஸ் ஃப்ளோர் கிடைச்சா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பராக வந்திருக்கு மொறு மொறுன்னு தேங்காய் பாலை ஊற்றி. ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ எனி கப்பு மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு 3/4 அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கோம். அது நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு அதை எடுத்து ஆற வச்சுட்டோம். அடுத்து ஒரு ஆஃப் மூடி தேங்காவை எடுத்து நீங்கள் பத்தையாக கட் பண்ணியோ இல்லை சீவியோ அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பால் எடுத்தும் வச்சுருக்கோம் ஒரு கப் அளவுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம வறுத்து வச்ச அந்த உளுத்தம்பருப்பை நல்லா ஸ்மூத் பவுடராக அரைச்சி எடுத்துருக்கோம். அதையுமே ஜலிச்சு எடுத்துக்கிட்டோம். ஸோ அவ்வளோதான் முக்கியமானது. ஸோ இது எல்லாமே ரெடியாக இருக்குது. அடுத்து நம்ம சேர்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் எள், கொஞ்சம் வேணும்னா நீங்கள் அஜ்வன் சீட்ஸும் கொஞ்சம் டைஜஷனுக்கு போட்டுக்கலாம். இப்போ நான் முன்ன சொன்ன மாதிரி மெஷர்மெண்ட்டு பார்த்திங்கன்னா 3/4 கப்பு வந்து நம்ம உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கோம். அடுத்து ஒரு 3 கப்பு அரிசி மாவு சேர்த்துருக்கோம். அவ்வளவுதான். ஸோ இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம சேர்க்க வேண்டியது, முன்ன சொன்ன மாதிரி சேர்க்க வேண்டியது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எள்ளு சேர்த்துருக்கோம். நீங்கள் பிளாக் ஆர் ஒயிட் எனி சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக அஜ்வன் சீட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சால்ட்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். ஸோ இதை முன்ன சொன்ன மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்ச தேங்காய் பாலை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால், செகண்ட் தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவுக்கு தகுந்த கன்சிஸ்டன்சி எவ்வளோ வேணுமோ, அதாவது அதுக்கு பிணையறதுக்கு தேவையான திக்கு கன்சிஸ்டன்சிக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும். ஸோ இப்போ எண்ணெயை வந்து நம்ம காய வச்சுட்டோம். ஸோ அந்த சூடு எண்ணெயிலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து இந்த மாவில் போட்டு பிசைகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா முறுக்கு வந்து மொறு மொறுன்னு இருக்கும். அந்த சேம் டைம் சாஃப்டாக வரும். இப்போ அச்சு வந்து காமிச்சிட்ருக்கோம். நம்ம எனி அச்சில் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ மாவை நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு 4 ஈக்குவல் பார்ட்ஸாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறோம், ஈஸியாக குழலில் போடுறதுக்காக. இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே நீங்கள் இந்த மாதிரி சர்க்கிளாக பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் கையில் எடுத்து நீங்கள் பேனில் போடலாம். அப்படி இல்லாட்டி அப்படியே டைரெக்டாகவே நீங்கள் வந்து பேனில் போட்டுக்கலாம்.
ஸோ டக்குன்னு பசங்க ஒரு ஸ்நாக் கேட்குறாங்க லீவ் சமயத்தில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இந்த ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பசங்களுக்கு லீவ் டைம். ஸோ டக்குன்னு ஒரு ஸ்நாக் கேட்குறாங்க. நம்ம வெளில வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் கொஞ்சம் அரிசி மாவு இருந்தாலே போதும். இருக்கக்கூடிய உளுத்தம் பருப்பை வச்சு நம்ம மொறு மொறுன்னு ஒரு தேங்காய் பால் முறுக்கை ஹெல்த்தியாக வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். ஸோ இது வரைக்கும் நான் வந்து தேங்காய் பால் முறுக்கு செஞ்சதில்லை அப்படின்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நானும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ டக்குன்னு ஸ்நாக் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. பசங்களுக்குமே ஹெல்த்தியான ஸ்நாக் செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங்.